Hi friends, welcome back to our channel KSA Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு ரவுண்ட் இயரிங் செட்ஸ் எல்லாம் பார்த்து. இதெல்லாமே வந்து இப்போ ரீஸ்டாக் ஆயிருக்க டிசைன். இதில் வந்து நியூ டிசைன்ஸுமே இருக்குது. ஃபுல் வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும், உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுக்குமே வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்குது. அதனால செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை குயிக்காக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பியூர் ஐம்பொன் இயரிங்ஸ். அதனால உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியுமே இருக்குது. நீங்கள் டெய்லி வேர்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம். லைட் வெயிட்டாக தான் இருக்கும், ஹெவி வெயிட்டாகவுமே இருக்காது உங்களுக்கு. இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு நீங்கள் வாங்குகிற இந்த பொருளுக்கு ஒர்த்தான ப்ரைஸாக தான் இருக்கும். அண்ட் லைஃப் லாங், அதாவது உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாமல் உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு நியூ டிசைன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம நியூவாக போட்டிருக்கிற ஒரு டிசைன். இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சைடில் வந்து உங்களுக்கு டபுள் டிசைன் வர மாதிரி மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஒரு டிசைன் மல்டி கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எல்லா இயரிங்ஸுமே வந்து மல்டி கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரூபி வித் ஒயிட் கலரில் போட்டிருந்த இயரிங்ஸ் எல்லாம் கூட இந்த தடவை மல்டி கலரில் நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை குயிக்காக நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ஸ்டோனோட குவாலிட்டி எல்லாம் பாருங்கள், ப்ரீமியமாக இருக்கும், கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து டெய்லி வேர்க்கு கூட இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு இச்சிங் அந்த மாதிரிலாம் இஷ்யூஸே உங்களுக்கு இருக்காது. ப்ரீமியமாக உங்களுக்கு இருக்கும், பார்க்குறதுக்கும் கோல்டு மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேக் சைட் பார்த்துட்டிங்க அப்படின்னாலும் கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு வந்துடும். குவாலிட்டியில் நம்ம எந்த காம்ப்ரமைஸுமே பண்ணுறதில்ல. அண்ட் ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கிறனால மட்டும்தான் நம்மளால் இதுக்கு 1 இயர் கேரண்டியே கொடுக்க முடியுது. உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகிறது, சீக்கிரமாக வந்து கருத்து போயிடுறது, இச்சிங்காக இருக்கிறது, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் உங்களுக்கு நம்மக்கிட்ட வாங்குகிற பொருளில் வராது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு ப்ரீமியமாக மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு பார்க்கறதுக்கும் கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 200 ருபீஸ் கொடுத்து வாங்கி பாருங்கள். இந்த இயரிங்ஸ் வாங்குறீங்க அப்படின்னாலே நீங்கள் நம்மளோட குவாலிட்டி வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாமே நாங்களாவே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால நீங்கள் ஜஸ்ட் ஒரு இயரிங்ஸ் வாங்கினாலே நம்மளோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் டைம் இது வந்து நம்ம ரூபி வித் ஒயிட் கலர் போட்டிருந்தோம், க்ரீன் ஸ்டோன் இல்லாமல். இந்த தடவை வந்துட்டு மல்டி கலர்லேயே வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். மல்டி கலரில் இந்த ஒரு ஸ்டட், அதாவது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இயரிங்ஸ் எல்லாமே வந்து மீடியம் சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ்லாம் உங்களுக்கு இருக்காது. அதெல்லாமே அவைலபிள். நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பார்த்துட்டு கூட நீங்கள் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே இந்த மாதிரி மீடியம் சைஸ் இயரிங்ஸ் மட்டும்தான். இது வந்து ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியமாக உங்களுக்கு வந்துடும். மல்டி கலரில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு 199 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக டெலிவரி சார்ஜ் இந்த மாதிரிலாம் எதுவுமே பே பண்ண தேவையில்லை. வெறும் 199 ரூபாய் பே பண்ணிங்கனாலே போதும். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியம் குவாலிட்டிலேயே வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து ஈஸியாக கம்ஃபர்டபுளாக வியர் பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்து மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்டயே வாங்குறதுனால மட்டும்தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மி ப்ரைஸில் கிடைக்கிது. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமாக உங்களுக்கு நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே வெறும் 199 ரூபாய் தான். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே இந்த தடவை மல்டி கலரில் நம்ம ரீஸ்டாக் பண்ணியாச்சு. எவ்வளோ ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். நீங்கள் வந்து வாங்கி பாருங்கள், நம்மளோட குவாலிட்டி என்ன அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. எல்லாமே நாங்களே மேக் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டியில் இருக்காது. ஒரு இயரிங்ஸ்லேருந்து ஹாரம் வரைக்கும் எல்லாமே வந்து சேம் குவாலிட்டி தான். அதனால் நீங்கள் ஒரு பொருள் வாங்கி பார்த்தாலே போதும், உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்மளோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் எங்ககிட்ட மட்டும்தான் வாங்குவீங்க, அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கும். அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டாக தான் இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு வந்துடும். இதுவுமே ஜஸ்ட்டு 199 ரூபாய் மட்டும்தான். ஒரே ஒரு டிசைன் மட்டும்தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். மற்றபடி மற்ற டிசைன் எல்லாமே வந்து சேம் ப்ரைஸ் தான். மொத்தம் வந்து நான் 5 டிசைன் காமிச்சிருக்கேன். ஸோ எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம ரீட்டைல் மட்டும் இல்லாமல் ஹோல்சேலுமே நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால ஹோல்சேலுமே கொடுத்துட்ருக்கோம். அதோட டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு ரெகுலர் டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம அடிக்கடி ரீஸ்டாக் பண்ணுற ஒரு டிசைன். இந்த தடவையும் மல்டி கலரில் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ரவுண்ட் தோடெல்லாம் உங்களுக்கு இவ்வளோ டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவும் ப்ரீமியம் குவாலிட்டிலே வந்து அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே மல்டி கலரில் உங்களுக்கு வந்துடும். நம்மளோட ஸ்டோனோட குவாலிட்டியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், எவ்வளோ வந்து ப்ரீமியமாக இருக்குன்னு. கோல்டில் இருக்க மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா கோல்டுக்கு வைக்கிற அதே ஸ்டோன் தான் நம்மளும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். குவாலிட்டியில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே நம்ம பண்ணுறதில்ல.
அண்ட் கோல்டு மாதிரியே உங்களுக்கு இருக்கும். வெறும் 199 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கிது ஃப்ரீ டெலிவரியோட. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் கேரண்டியோடையுமே உங்களுக்கு கிடைக்கிது. இவ்வளோ ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு இருக்குது. இதே நீங்கள் 3 தோடெல்லாம் வந்து வாங்கும்போது உங்களுக்கு அதுக்குமே நம்ம ஆஃபர் போட்டுமே கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஏதாச்சும் 3 பொருள் 4 பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்குமே நம்மக்கிட்ட ஆஃபருமே இருக்குது. ஆஃபரோடையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இவ்வளோ ஆப்ஷன்ஸ் உங்களுக்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ எங்களை சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டியில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்கிற ப்ராடக்ட்ஸ் பற்றி நிறைய பேர் அதனால தெரிஞ்சுக்குவாங்க. அண்ட் இந்த வீடியோவுக்கு லைக்குமே பண்ணிட்டு பாருங்கள். இந்த ஒரு சூப்பரான இயரிங்ஸுமே 199 ரூபாய் மட்டும்தான். இதோட பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு ப்ரீமியமாக உங்களுக்கு வந்துடும். டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த இயரிங்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். Just 199 rupees free delivery. Last and ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளோட ஒரு ஹார்ட் செல்லிங்கான டிசைன், அடிக்கடி நம்ம போடுறது தான். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ்லேயே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரவுண்ட் டிசைனில் வரும். ஸோ நிறையா பேர் இதுதான் கேட்பீங்க, கம்ப்ளீட்டாக ரவுண்ட் டிசைனில் வேணும் அப்படின்ட்டு. மீடியம் சைஸில் இது அவைலபிளாக இருக்குது. இதே மாதிரி கம்ப்ளீட் ரவுண்ட் டிசைனில் உங்களுக்கு பிக் சைஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் தான். வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ஒரு சூப்பரான டிசைனுமே வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் மட்டும்தான் உங்களுக்கு ப்ரைஸ் மாறும். ஏன்னா இதில் ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக வரும். பட் சைஸ் வந்து மீடியம் சைஸ் தான். பட் நெருக்க நெருக்கமாக ஸ்டோன்ஸ் வச்சு கொஞ்சம் அதிகமாக வரும் உங்களுக்கு. இதுவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 260 ருபீஸ் ஃப்ரீ டெலிவரியோட நீங்கள் இந்த ஒரு இயரிங்ஸையுமே வாங்கிக்கலாம். இதுவுமே எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டியில் நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ உங்களுக்கு ரிசீவ் பண்ணும்போது அதை விட சூப்பராகவே உங்களுக்கு வரும். நீங்கள் நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே இந்த பொருள் வந்து உங்களுக்கு பிடிக்கும். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைட்லேயே வந்துடும். ப்ரீமியமாக இருக்கும். இதுவுமே வந்து 260 ருபீஸ் ஃப்ரீ டெலிவரியில் நீங்கள் வாங்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான். இந்த ஒரு 5 டிசைன் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே பல்க் குவான்டிட்டியில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த 5 டிசைனில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுகிட்டே உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. Bye.